எல்லா நல் உள்ளங்களுக்கும் Land Sale தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி யூடியூப் சேனலின் இனிய வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது எட்டயபுரம் ரோட்டிலிருந்து மிக அருகிலேயே உள்ள ஆன்ஸ் ஸ்கூலுக்கு எதிர்பக்கம் அமைந்துள்ள இருபத்தெட்டு செண்டு மனை தான் விற்பனைக்கு இருக்குது. அப்ரூவல் இடத்துக்கு பக்கத்துலேயே நூறு மீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் பாருங்கள். இந்த ஃபென்சிங்க்கு அடுத்து அமைஞ்சிருக்கிற இடம் தான் விற்பனைக்கு வந்துள்ள இடம். இதுதான் ஆன் ஸ்கூலு. ஆன் ஸ்கூலுக்கு எதிர்த்தாப்புலேயே அமைஞ்சிருக்குது விற்பனைக்கான இடம். தொண்ணூற்றி ஆறுக்கு நூற்றி இருபத்தி ஆறு ஃபீட்டு இருபது அடி ரோட்டில் அமைஞ்சிருக்குது. சென்டின் விலை ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சம். மாநகராட்சி எல்லைக்கு மாறின அப்புறம் இந்த விலைக்கு உங்களால் வாங்க முடியாது. அந்த மஞ்சக்கல் தான் இந்த இடத்தோட பொலி. அந்த காம்பவுண்டு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது பாருங்கள். எதிர்த்தாப்புலேயே தெரிகிறது தான் ஆன் ஸ்கூலு. இங்கேருந்து பார்த்தாலே எட்டயபுரம் ஹைவே தெரியுது. இந்த இடம் தான் விற்பனைக்கு உள்ள இடம். ரெண்டரை லட்சம்னு சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ரெண்டரை ரெண்டரை லட்சத்துக்கு எங்கேயுமே இடம் இல்லை. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. இருபத்தெட்டு சென்டாக இருக்குது. பதினாலு சென்டாக கூட பிரித்து கொடுப்பாங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பல வீடியோக்கள் போட்டிருக்கிறேன், அதையும் ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். பக்கத்து மனையை விசாரிங்க. அதுவும் ரெண்டு புள்ளி ஐம்பது லட்சத்துக்கு வாங்கி இப்போ மூணு லட்சத்துக்கு சொல்கிறாங்க. மேலும் விவரங்கள் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.